வாங்க வாங்க மதனி, வாங்கன்னு சொல்றேன்ல.
என்ன ஈஸ்வரி, இது பாரு, எங்க கூட்டிட்டு போற? என்னன்னு கேக்குற, எதுவும் சொல்ல போற? ஐயோ, என்னடி என்னாச்சு? எதுக்கு இப்படி கோவப்படுற? எல்லா ஏற்பாடும் நல்லபடியா தானே நடந்துட்டு இருக்கு.
ஏன் மதனி, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணுமா வேணாமா? எதுக்கு இப்படி குட்டி கலாட்டம் பண்றீங்க? எல்லார் முன்னாடியும் நான் மூக்கற்பட்டு நிக்கணுமா?
ஏய், தலையும் இல்லாம வாலும் இல்லாம பேசினா எனக்கு என்ன தெரியும்? அப்படி என்ன தப்பு பண்ண?
ஆ, என்ன தப்பா? நீங்க பண்ண தப்பு அங்க வந்து நிக்குது பாருங்க.
ஐயோ, இவ எதுக்கு இங்க வந்தா?
அதை தான் நானும் கேட்குறேன், இவ எதுக்காக இங்க வந்தான்னு கேட்குறேன். யார் இவளை வர வச்சது?
நாங்க எதுவுமே சொல்லலையே.
அப்புறம் எப்படி மதனி கரெக்டா நிச்சயதார்த்தம் நடக்கிற இந்த கோவிலுக்கு வந்திருக்கா?
எனக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல.
மதனி, இதெல்லாம் சரியில்லை. அவ எதுக்காக இங்க வந்தான்னு எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும். என்ன எதுவும் பிரச்சனை பண்ண வந்திருக்காளா? அப்படி மட்டும் ஏதாவது நடந்துச்சு நான் சும்மா இருக்க மாட்டேன். உங்க எல்லார் மேலேயும் என் பொண்ணை ஏமாத்திட்டீங்கன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
வேணாம் ஈஸ்வரி, நல்ல காரியம் நடக்கிற நேரத்துல அவசரப்பட்டு எதுவும் வார்த்தைகளை விட்டுறாத. அவ எப்படி வந்தா, யார் சொல்லி வந்தான்னு எனக்கு சுத்தமா தெரியாது. இந்த பாரு, அவ எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டா. நான் பிரச்சனை பண்ண விட மாட்டேன். போதுமா?
பிரச்சனை பண்ணி தான் பார்க்கட்டுமே.
நடக்காது ஈஸ்வரி, நான் நடக்க விட மாட்டேன். என்ன நம்பு. இது பாரு, இது பாரு, நீ போய் ஏற்பாடெல்லாம் கவனி, போ.
மதனே, நான் நிச்சயமா சொல்றேன், ஏதாவது பிரச்சனை வந்துச்சு என் உண்மையான மூஞ்சியை பார்க்க வேண்டி வரும். ஜாக்கிரதை.
மா, என்னம்மா நடக்குதுங்க? எதுக்கு அந்த பொம்பளை இவ்வளவு தெனாவட்டா உன்ட்ட பேசிட்டு போகுது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, அவ சாதாரணமா தான் பேசிட்டு போறா.
இங்க பாரு, இங்க நடக்கிறதெல்லாம் புரியாத ஒன்னும் பச்சை புள்ள கிடையாது. நான் என்ன அந்த அம்மா கைய கைய நீட்டி அவ்வளவு தெனாவட்டா பேசிட்டு இருக்க, அடங்கி போயிட்டு இருக்க நீ. எனக்கு இது சுத்தமா பிடிக்கலமா. ஓ முன்னாடி கை நீட்டி பேசுறதுக்கு அது யாரு?
டேய், கொஞ்சம் அமைதியா இருடா. கல்யாணம்னா நாளும் இருக்கும்டா, நாம தாண்டா கொஞ்சம் பொறுத்து போகணும். டேய், நீ உன் பங்குக்கு குழப்பாம கொஞ்சம் அமைதியா இருடா.
சும்மா தலைய தலைய ஆட்டிட்டு இருக்காத, வெறுப்பேத்திக்கிட்டு.
என்ன பரிசத்தை ஆரம்பிச்சிடலாமா?
அரங்கநாதா, ஆரம்பிச்சிடலாமா?
ம், ஆரம்பிக்கலாம்.
மாப்பிள, நீதான்ப்பா பேசணும்.
பேசலாம் பேசலாம். என்ன மாப்பிள அரங்கநாதா, தட்டுல பூ பழங்கள்லாம் கொண்டு வந்திருக்க, என்ன விசேஷம்?
வேற ஒண்ணும் இல்லை மாப்பிள, நம்ம அரங்கநாதனோட மூணாவது பையன் வெற்றி இருக்கான்ல, அவனுக்கு இதோ மாணிக்கத்துக்கு ஒரு பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு ராதாவை பொண்ணு கேட்டு வந்திருக்கோம். சம்மதமான்னு கேட்டு சொல்லுப்பா.
ஏன்பா மாணிக்கம், வெற்றிக்கு உன் பொண்ணை கொடுக்க சம்மதமா?
எங்க ரெண்டு பேருக்கும் மனப்பூர்வமான சம்மதம்.
அப்புறம் என்னப்பா, தாம்பழத்தை மாத்தி பரிசம் போட வேண்டியதானே? சட்டு புட்டுன்னு பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டுவாங்க.
நீ போய் நீங்களும் போங்க.
சித்ரா போய் கூட்டிட்டு வாங்க.
சரிங்க அத்தை.
எந்திரிச்சிடல.
அப்புறம் என்ன, பொண்ணு மாப்பிள்ளை வர கேப்ல மக்களுக்கு
யாருக்கு தெரியும், அங்கதான் நிக்கிறான்.
மாணிக்கம் பொண்ணு நிச்சயதார்த்தத்துக்கு மாணிக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு.
என்னங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இதோ வந்துடுறேன் வந்துடுறேங்க.
எப்படியோ ரெண்டு பேரும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சுன்னா.
அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் பொருத்தம்.
ஆமாண்ணே, ஆமா.
அப்படி இருக்கும் பாரு.
மா, நீங்க எங்க தனியாவா வந்தீங்க? நந்தினி அக்கா வரல?
உண்மையை சொல்லு, நீ விஷயம் தெரிஞ்சுதானே இங்க வந்திருக்க?
விஷயமா? என்ன விஷயமா?
உனக்கு தெரியாது?
தெரியாதுமா. நான் அம்மா பெரியம்மாலாம் இங்க சாமி கும்பிட தான் வந்திருக்கோம். என்னாச்சு சொல்லுங்கம்மா.
இன்னைக்கு வெற்றிக்கு நிச்சயதார்த்தம் நடக்குது. அதுவும் இதே கோயில்ல தான் நடக்குது. அங்க பாரு. வெற்றி இதுக்கெல்லாம் சம்மதம் சொல்லிட்டான். ராதா தான் பொண்ணு.
மாப்பிள்ள வந்துட்டாரு.
பாத்தீங்களா எங்க மாப்பிள்ள அழகா இருக்கார்ல, என்ன மாதிரியே.
டேய் வணக்கம் வைடா வைடா உட்காரு.
இந்த பாரு அபி, உனக்கும் என் பையனுக்குமான பந்தம் முடிஞ்சு போச்சு. அது அவ்வளவுதான்.
அவங்க தான் பொண்ணு.
என் பையனுக்கு இனிமே புதுசா ஒரு வாழ்க்கை வரப்போகுது. அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டின்னு வாழ போறான். இது எல்லாமே என்னோட விருப்பம். இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலன்னு வை, தெய்வ சன்னதியில வச்சு சொல்றேன், இந்த சாமி சாட்சியா சொல்றேன், இந்த கல்யாணம் நடக்கலைன்னா நான் செத்துருவேன், பாத்துக்கோ.
அடி பாவி. மா, என்ன வார்த்தை பேசுறீங்க?
நான் சொன்னா சொன்னதுதான். என்னுடைய வைராகியத்தை பத்தி உனக்கு தெரியும். இந்த கல்யாணத்துல நீ ஏதாவது பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கோ, அது என்னோட சாவல தான் முடியும்.
அத்தை, அத்தை நீங்க வாங்க, உங்களை கூப்பிடுறாங்க. ஆள பாரு, வந்துட்டான்.
எங்க போயிருந்த?
அந்த அபி வந்திருக்காங்க.
எங்க போயிட்டு இவ்வளவு நேரம்? எல்லாரும் வெயிட் பண்றாங்கல்ல.
என்ன அரங்கநாதா, நிச்சய பத்திரிகையை படிச்சிடலாமா?
ஆ, படிக்கலாம்.
தேனி மாவட்டம் முத்தலாபுரத்தை சார்ந்த விருமாண்டி மாயாக்கா தம்பதியினரின் பேரனும் காஞ்சிபுரம் கக்கன் நகரைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் அரங்கநாதன் கமலா தம்பதியினரின் மகனுமான திருநிறை செல்வன் வெற்றி செல்வனுக்கும் அதே காஞ்சிபுரம் கக்கன் நகரைச் சேர்ந்த மாணிக்கம் ஈஸ்வரி தம்பதியினரின் மகளுமான ராதாவுக்கும் பெரியவர்கள் முன்னிலையில் நிச்சயம் செய்யப்பட்டு கல்யாண தேதியை பின்னொரு நாள் குறித்து கொள்ளலாம் என்று முடிவு செய்யப்பட்டு உப்பு சர்க்கரை மாற்றிக்கொள்ளப்படுகிறது. அவ்வனமே கோரும் இரு வீட்டார்.
அபி, வாட போலாம்.
அபி,
அபிமா, என்னடா இதெல்லாம்? ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? இதெல்லாம் தப்பு இல்லையா?
இல்ல பெரியம்மா, அதான் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேனே. இதுக்கு மேல பேசுறதுக்கு எனக்கு எந்த உரிமையும் இல்லை.
அபி, அப்போ உன் வாழ்க்கை அபி?
இல்லடா, இப்போ ஒண்ணு கேட்டு போகல. இந்த நிமிஷமே போய் நீ தான் வெற்றியோட பொண்டாட்டின்னு சொன்னா நிச்சயத்தை நிறுத்திடலாமா?
பெரியம்மா, தயவு செஞ்சு இப்படி எல்லாம் சொல்லாதீங்க. இது என்னோட வாழ்க்கை, நான் ஏற்கனவே முடிவெடுத்தாச்சு. நீங்க யாரும் எதுவும் பேச வேணாம், கிளம்புங்க.
அபி,
கிளம்புங்கன்னு சொல்றேன்ல.
சொல்றது கேளு அபி.
மாப்பிள்ளைய பெத்தவங்களும் பொண்ணை பெத்தவங்களும் ஏஞ்சி நின்னு சபைக்கு மரியாதை செலுத்துங்க.
என்னப்பா அரங்கநாதா, தட்டை மாத்திக்கலாம்ல?
ம், மாத்திடலாம்.
அப்புறம் என்ன, பொண்ணை பெத்தவங்க சம்மதத்தை கேட்டுக்குங்க.
ஏங்க கேளுங்க.
என் பையனுக்கு உங்க பொண்ணு கொடுக்க சம்மதமா?
எங்க ரெண்டு பேருக்குமே
மனப்பூர்வமான சம்மதம்.
சம்மதம் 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 மூணு தடவை சொல்லுங்க.
சொல்றேன்.
சம்மதம் சம்மதம் சம்மதம்.
அப்புறம் என்ன, தட்டையும் உப்பு சக்கரையும் மாத்திக்கோங்க.
டேய் வெற்றி, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுடா, வா போலாம். எழுந்துரு.
அக்கா பேசாம வா.
என்னக்கா என்னக்கா?
ஏய், உனக்கு இங்க நடக்கிறதெல்லாம் தெரியுதா மாட்டேங்குதா?
அக்கா, இப்படி மொட்டைய சொன்னா எப்படிக்கா? விஷயம் என்னன்னு சொல்லுங்க.
அந்த அபி இங்க வந்திருந்தா எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்பதான் போறா.
எப்போக்கா? நான் அவளை பார்க்கவே இல்ல.
நான் பார்த்தேன்டி, அத்தையும் பார்த்தாங்க. இவ்ளோ ஏன், உன் புருஷன் வெற்றி கூட பார்த்தான்.
ஏய், எல்லாத்துக்கும் யார் காரணம்னு நினைக்கிற? அவளை இங்க வர வச்சு பிரச்சனை பண்ணணும்னு அலையிறது அந்த நந்தினி அக்கா தான்.
என்னது, எனக்கா சொல்றீங்க?
பின்ன அந்த அபி பணக்காரி, கோடீஸ்வரி. நந்தினி அக்கா பொண்ண படிக்க வைக்கிறேன்னு சொல்லிருக்கா. கலை மாமாவுக்கு வேற ஏதோ ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லிருக்கா. அவங்களுக்கு இதை விட்டா வேற என்ன வேணும்? இத பாருடி, நந்தினி அக்காக்கு நீ இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வர்றது சுத்தமா பிடிக்கவே இல்ல. அவங்க வீட்டுக்காரி எப்போதுமே சம்பாதிக்க துப்பு இல்லாதவரு. அந்த அபிகிட்ட ஏதோ காசு கொட்டி கிடக்கு. அந்த அபிக்கு சப்போர்ட் பண்ணா பணம் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. அத இந்த மாதிரி ரொம்ப கேவலமான காரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மொரமட்டிக்கு புரியுதா இல்லையா? உன்னை வெற்றி கூட சேர விடாம பண்றதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அத்தனை சதியும் இந்த நந்தினி அக்கா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஊம குசும்பு. நான் வேணா இப்ப எழுதி தரேன், நீ வேணா பாரு.
ஏ ராதா, என்ன இது? எதுக்கு இப்ப இங்க என்ன கூட்டிட்டு வந்த?
அக்கா வேண்டாம், குடும்பத்துக்குள்ள இதெல்லாம் நல்லதே கிடையாது.
என்ன சொல்ற ராதா? எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீங்க ஆடுற டபுள் கேம்ல எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? எனக்கு எல்லா விஷயமுமே தெரியும்.
தயவு செஞ்சு எனக்கு புரியுற மாதிரி பேசு ராதா.
அக்கா, உங்களுக்கு என்ன பிடிக்கல, அதனால என்னையும் வெற்றியும் சேர விடாம பண்றீங்க அதானே? அது உண்மையா பொய்யா இப்ப சொல்லுங்க.
நீ என்ன சொல்ற ராதா?
எனக்கு தெரிஞ்சிருச்சுக்கா, இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்துறதுக்காக அபிகிட்ட தகவல் சொல்லி கோவிலுக்கு வர சொன்னது நீங்க தானே?
என்னது, அபி வந்திருந்தாளா?
ம், ஆமா வந்திருக்கா. அத்தை போய் பேசுனதுனால எந்த பிரச்சனையும் பண்ணாம அப்படியே போயிட்டா. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அபியை இங்க வர வச்சது யாரு? நீங்க தானே? என்ன வெற்றி கிட்ட இருந்து பிரிக்க நினைக்கிறது நீங்க தானே?
இங்க பாரு ராதா, யாரையும் சேர்க்கவோ பிரிக்கவோ நான் நினைக்கவே இல்லை. நான் நினைக்கிறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். வெற்றிக்கும் அபிக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. வெற்றி கட்டின தாலி இன்னும் அபி கழுத்துல தானே இருக்கு.
அதனால அவதான் வெற்றியோட பொண்டாட்டின்னு ஆயிடுமா? அவதான் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாளே, அப்புறம் என்ன
ராதா, தயவு செஞ்சு நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. அவங்க ரெண்டு பேரும் மனசு ஒத்து போய் பிரிஞ்சிருந்தா எனக்கு எந்த கேள்வியும் இருந்திருக்காது ராதா. நீ தாராளமா வெற்றியை கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா நடந்தது அப்படியா ராதா? வெற்றி அபியை கட்டாயப்படுத்தி எழுதி கொடுத்து போக வச்சிட்டான். அபியை பொறுத்த வரைக்கும் இன்னும் வெற்றியோட பொண்டாட்டியா தான் வாழ்ந்துட்டு இருக்கா.
அப்படின்னு யார் சொன்னா? அந்த அபிய வந்து சொல்லட்டும், அப்புறமா நான் அதை பத்தி யோசிக்கிறேன்.
ராதா, இங்க பாரு, யாரு சொன்னாலும் சொல்லலைன்னாலும் அதுதான் உண்மை. அபியை பொறுத்த வரைக்கும் வெற்றி தான் அவளோட புருஷன். அப்படி இருக்கிறப்ப வேற ஒருத்தியோட புருஷனை நீ எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
அபி புருஷன் உனக்கு எப்படி ராதா புருஷனாக முடியும்?
என்னக்கா ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இதுதான் உண்மை ராதா, இத நம்ம பேசிதானே ஆகணும். இத பாரு ராதா, சட்டப்படியும் சரி தர்மப்படியும் சரி, மொத பொண்டாட்டி உசுரோடு இருக்கிறப்ப அவ சம்மந்தம் இல்லாம புருஷன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணவே கூடாது. அது தப்பு ராதா.
அக்கா, அவதான் விட்டுட்டு போயிட்டாளே.
போகல ராதா, வெற்றி தான் துரத்தி விட்டான். அவன் கொடுத்த நெருக்கடினாலதான் அவ வேற வழி இல்லாம வீட்டை விட்டு போனா. ஆனா இன்னும் மனசால அவ வெற்றி கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கா. அவ எப்ப வேணும்னாலும் வெற்றியை தேடி திரும்ப வரலாம், அவன் கூட வாழணும்னு நினைக்கலாம். அந்த உரிமை அபிக்கு இன்னமும் கூட இருக்கு. தயவு செஞ்சு நீ யோசி ராதா. உனக்கு வெற்றி கூட வாழணும்னு ஆசை இருக்கலாம், அதுக்கு வெற்றியோட சம்மந்தம் மட்டும் போதுமா? அபியோட சம்மந்தமும் வேணும். ஏன்னா அபிதான் வெற்றியோட முதல் பொண்டாட்டி. அவ இன்னும் உசுரோட தானே இருக்கா. அபி கழுத்துல வெற்றி கட்டின தாலி இன்னும் இருக்குல்ல. நான் சொல்றது உனக்கு புரியுதா? நிச்சயமா நான் உனக்கு எதிரி இல்ல ராதா. அபி மனசார சம்மதிச்சு வெற்றியும் உன்னை மனசார ஏத்துக்கிட்டு நீ எங்க வீட்டுக்குள்ள வந்தா மொத ஆளா உன்னை கைய புடிச்சு உள்ள கூட்டிட்டு போற ஆள் நானா தான் இருப்பேன். ஆனா இந்த மாதிரி கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு உள்ள வந்தா எனக்கு மட்டும் இல்ல, வெற்றியாலையும் உன்னை ஏத்துக்க முடியாது. அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை தான் சிக்கலாகும். நான் சொல்றது எல்லாமே உன் நல்லதுக்கு தான் ராதா. நீ இதை புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன்.
நான் வெற்றி வாழ்க்கையில முதல்ல இருந்தே இருக்கேன். இதோ இந்த அபி இருக்கால, அவ பாதியில இருந்து வந்தவ. அதெல்லாம் ஒரு விபத்து. அவளை விட வெற்றிக்கு ஏன் மேலதான் உரிமை அதிகம். நீங்க சொல்ற இதோ இந்த சட்டம் இருக்குல்ல, இதெல்லாம் எனக்கு புரியாது. ஆனா நியாயப்படி வெற்றி எனக்கு மட்டும்தான் சொந்தம். அபி கழுத்துல அந்த தாலி விழுறதுக்கு முன்னாடியே என் கழுத்துல கட்ட வேண்டிய தாலிய நான் கையில வச்சுட்டு சுத்திட்டு இருக்கேன், தெரியுமா உங்களுக்கு? அவ பணக்காரிக்கா, இப்ப வேணாலும் மனசு மாத்திட்டு போயிடுவா. இப்ப எழுதி கொடுத்துட்டு போனாலே அந்த மாதிரி. நான் அப்படி இல்லக்கா. வாழ்ந்தாலும் செத்தாலும் வெற்றி தான் என் புருஷன். உங்களை கை எடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு வெண்ணெய் திறந்து வர நேரத்துல பானை உடைச்சிடாதீங்கக்கா. வெற்றி எனக்கு தானே உறுதி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, எங்களுக்கு நடுவுல வரதுக்கு யாருக்குமே இடம் இல்ல. அதை நீங்க நல்லாவே புரிஞ்சுக்கோங்க.
ஏய், உனக்கு என்ன பிரச்சனை? அப்படி என்ன உனக்கு என் மேல வெறுப்பு? என் கழுத்துல நீ தாலிய போட்டு என் வாழ்க்கையை பாழடிச்ச கோவத்துலதான் உன் வீட்டு வாசல்ல வந்து நின்ன. சும்மா விடக்கூடாது, உன்னை நிம்மதியாவே வாழ விடக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா இப்போ ஏன் நிம்மதியை காலி பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருக்கல்ல? நான் ஏன் இப்படி பெரிய முட்டாள் ஆனேனே எனக்கு தெரியல. உன்ன மாதிரி ஒரு முரடனை, பொம்பளை மனசை மதிக்க தெரியாத ஒரு ராட்சசனை என்னால என்னால எப்படி லவ் பண்ண முடிஞ்சதுன்னே எனக்கு தெரியல. இப்பவும் எப்படி நீ என் மனசுல இடம் பிடிச்சேனே எனக்கு தெரியல. என்னையே தோக்கடிச்சு இப்படி தனியா அழ வச்சுட்டல. ஆமா, நான் தோத்துட்டேன், நான் ஒத்துக்கிறேன். நீ இல்லாம வாழ முடியாதுன்னு சொல்லுதுல என் மனசு. அதை நான் இப்ப என்ன பண்ணட்டும்? எனக்கு ஒன்னும் புரியல. காதலை பத்தி எல்லாரும் பேசும்போது அதோட பைத்தியக்காரம் என்னன்னு எனக்கு தெரியல. இப்பதான் எனக்கு முழுசா புரியுது. ரொம்ப லேட்டா புரியுது. நீ வேண்டான்னு சொல்லிட்ட, நானும் சரின்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன். இனிமே உனக்கும் எனக்கும் என்ன இருக்கு? வாழ்க்கை முழுக்க இந்த இந்த பாரத்தை எப்படி சுமப்பேன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு, என்னை பார்த்து கோவில்ல நீ குற்ற உணர்ச்சியில கலங்கி நின்னல்ல, அதுலதான் உன் மனசுலயும் ஏதோ ஒண்ணு இருக்குன்னு எனக்கு புரிஞ்சுது. ஆனா அதுவும் டூ லேட்டு தான். இன்னும் அழறதுக்கு என்கிட்ட எவ்வளவு கண்ணீர் மிச்சம் இருக்குன்னு எனக்கு தெரியல.